நான் கனடா விட்டு ஸ்ரீலங்காவுக்கு போக போகிறேன். ரெண்டு எனக்கு ஸ்ரீலங்கா தான் பிடிச்சிருக்கு. உண்மையாகவே அந்த நாடெலாம் வாழணுமென்ற ஆசை.
ஏர்போர்ட்டுக்கு போய்கொண்டிருக்கிறேன். ஊபர் அடித்து போட்டு ஊபரில் ஏறி போய்கொண்டிருக்கிறேன். அப்படியே போகிற வழியில் பார்த்தா ஏதோ ஃபயர் ட்ரக்கெல்லாம் வந்து நின்றுது. ஏதோ ஆக்சிடென்ட்டோ தெரியலை. ஓகே, அதுக்கு வெயிட் பண்ணி போட்டு அப்படியே மெல்ல மெல்ல வலிக்கிட்டாதான் ஒரு மாதிரி ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஏர்போர்ட் என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. அப்புறம் என்ன, போர்டிங் பாஸ் எடுக்கணும். போர்டிங் பாஸை எடுத்துட்டு அப்படியே இந்த லக்கேஜையும் வந்து செக்இன் பண்ணி வெயிட்டை நிறுத்து போட்டு கொடுத்துட்டு அவன்கிட்ட நான் சும்மா கேட்டு பார்த்தேன், எனக்கு விண்டோ சீட் எதுவும் இருக்கான்னு கேட்டேன். அவன் சரி தான் செக் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு எனக்கு விண்டோ சீட் தந்தான். அவனுக்கும் ஒரு தேங்க்ஸை சொல்லி போட்டு அப்படி அந்த லக்கேஜுக்கும் ஒரு பாயை சொல்லி போட்டு அப்படி என்ன நடந்து போனாதான் அப்படி அங்கே செக்கினுக்கு போகணும். செக்கினுக்கு போய் கொண்டிருந்தேன். இங்கே எந்த பயமும் இல்லை, நார்மலாக நாங்கள் ஃப்ரீடமாக இருக்கலாம், எந்த வீடியோவும் எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. வணக்கம் வீர தமிழர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பெங்களூர் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். இந்த பதினஞ்சு நாள் விடுமுறை முடிச்சுக்கொண்டு அப்படியே வேலை வெட்டியன்னு சொல்லி வழிக்கூட டொரண்டோவுக்கு நல்ல ஆக்கப்பூர்வமாக செஞ்சுருந்தாங்க. லேட்டாக வந்து அவசரப்பட்டு ஓட வேண்டாம்ன்றதை காட்டி இனி என்ன, எனக்கு கேட் நம்பருக்கு போகணும். அப்போ என் கேட் நம்பருக்கு போகிறதுக்காண்டி போய் கொண்டு இருந்தேன் நான். அப்படியே என் கேட் நம்பரை பார்த்து அந்த உடன்படி இந்த நம்பர்ஸை செக் பண்ணி செக் பண்ணி அப்படியே போய் கொண்டு இருந்தேன் நான். அப்புறம் என்ன, கேட் நம்பருக்கிட்ட வந்துட்டேன். அப்படியே என்ன செஞ்சேன், அப்படியே டிஸ்பிளேலேயே முறுக்கா கன்ஃபார்ம் பண்ணி போட்டு அப்படியே என்ன செஞ்சேன், வந்து ஓடி இந்த கேட் நம்பருக்கு நேரம் வந்து உட்காந்துருந்தேன் சீட்டில். ஒரு மணி நேரத்துக்கிட்ட டைம் இருந்தது. சரி என்று போட்டு நெட்ஃப்ளிக்ஸில் வந்து எபிசோடை பார்த்து கொண்டிருந்தேன். அதுக்கப்புறம் கால் பண்ணி நாங்கள் வர சொல்லி சரி என்று போட்டு அப்படியே எல்லாம் எழும்பி நின்று லைனின் படி அப்படியே போனோம். சரி என்று போட்டு ஃப்ளைட்டில் இருந்தால் ஃப்ளைட்டில் அவருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே போய் இந்த சீட் நம்பரை தேடி உட்காந்துருந்தேன். அதுக்கு பிறகு அவங்களை என்ன சேஃப்டி விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டினாங்க. ஃப்ளைட்டில் எல்லா சேஃப்டி விஷயங்களையும் காட்டி கொண்டிருந்தாங்க.
Une carte des mesures de sécurité. Veuillez en suivre avec nous.
எத்தனை தரம் விண்டோ சீட் கிடைச்சாலும் அவ்வளோ சந்தோஷம். சரி, என்னதான் ஃப்ளைட்டில் எத்தனை தடவை போனாலும் அதை வலிக்கிறதுக்கும் இறங்கைக்குலையும் இருக்கிற ஒரு பயம் வந்து கட்டாயம் இருக்கும். ஒரு மாதிரி வந்து இறங்கியாச்சு டொரண்டோவுக்கு.
என்ன வாழ வைக்கிற பூமிக்கு வந்தாச்சு. இனி பழையபடி வேலை வேலையாண்டு ஓடுவோம் என்ன.
லக்கேஜுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம். லக்கேஜ் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் செயின் ஓட வலிக்கிட்டு அதுக்கப்புறம் லக்கேஜும் வந்துட்டுது. சரி என்னோட அப்படியே போய் இந்த லக்கேஜையும் தூக்கி கொண்டு மெல்லமாக அப்படியே லக்கேஜை தூக்கி கொண்டு வெளியில வந்தேன். வெளியில வந்தால் சரியான குளிர். சரி என்னோட ஊபர் டக்கண்டு அடித்தேன். ஊபர் அடித்த ஊபரும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு தானே, ஊபரும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அப்படியே காரில் இந்த லக்கேஜை தூக்கி ஏற்றி போட்டு மெல்லமாக காருக்குள்ளே ஏறி உட்காந்துருந்து ஏர்போர்ட்டுக்கும் பாய் சொல்லி உங்களுக்கும் பாய்.